வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற காப்போதா சாதாரண தர பரீட்சையில் கணித பாடப் பரீட்சையின் பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த திரிகோண கணிதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். ஒரு அடிப்படை விளக்கத்தோடு தான் இந்த வீடியோ போக இருக்குது. ஸோ வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அடிப்படை விளக்கம் தேவையில்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அங்கால இருந்து நீங்கள் வீடியோ பாருங்க. இல்லை எனக்கு சார் விளக்கமே தேவையில்லை, விட மட்டும் பார்க்கணும் அப்படின்னா கடைசி இரண்டு நிமிடத்துக்குரிய வீடியோவை மட்டும் பார்த்தால் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். விடையை சரி பார்க்கலாம். அதில் இருக்கிற சந்தேகங்களை மட்டும் தெளிவுபடுத்தணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் முன்னுக்கு கொடுத்த விளக்கங்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். இது பேப்பர் கிளாஸ் மீட்டர் கிளாஸோடு சேர்த்து நடந்து கொண்டிருக்கு. ஸோ பேப்பர் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங். சிலபஸ் கிளாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலந்துரையாடுறதா இருக்குது. நேற்று தான் சிலபஸ் கிளாஸ் ஒன்றை ரெக்கார்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் நல்லா இருக்குது. பட் அது zoom கிளாஸில் என்ன ரெக்கார்டிங்கை வந்து யூடியூப்பில் போட இல்லாது என்னென்னா அதில் வந்து மாணவர்களோட நிறைய நேரம் கலந்துரையாடுவேன். ஸோ அதை நீங்கள் பார்க்குற யூடியூப் வழியில் பார்க்குற ஆட்களுக்கு அது போர் அடிக்கும். ஆனால் நேரடியாக கலந்து கொள்கிற மாணவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் என்னுடைய zoom மூலமான கணித வகுப்புக்கு இணைந்து கொள்வதுண்டா கட்டாயம் இணைந்து கொள்ளுங்கோ. அதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், அது நூறு சதவீதம் உண்மை. அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை பெற்று கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை சார் எனக்கு ஏற்கனவே நல்ல நல்ல மேத்ஸ் சார் நான் படிக்கிறேன் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை பிள்ளைகள். நீங்கள் யூடியூப் வழியாக நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் அதில் பயன்பெற்றால் உங்களோட நண்பர்களோடையும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கோ. நான் படிப்பிக்கிறது எனக்கு என் என்னட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கு விளங்குது. ஆனால் கட்டாயம் நான் எல்லா மாணவனுக்கும் படிப்பிச்சிடுவேன் அப்படி என்று இல்லை. என்னால் எல்லா சில பிள்ளைகளால் சில பிள்ளைகளுக்கு நான் படிப்பிக்கிற முறை பிடிக்காமலும் இருக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு வேறு ஒரு ஆள் தான் பொருத்தமாக இருக்கும். பொருத்தமான ஆள்கிட்ட வகுப்புக்கு போகும், பிரச்சனையே இல்லை. வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னை கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும் கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் zoom கிளாஸ்லையும் போட்டு விளங்கப்படுத்துவேன். வகுப்புகள் தொடர்பான விவரத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்கு போவோம்.
திரிகோண கணிதம் தொடர்பான இந்த வினாவை செய்கிறதுக்கு நம்ம திரிகோண கணிதம் தொடர்பான சின்ன ஒரு அடிப்படை இருந்தா காணும். மிக இலகு திரிகோண கணிதமான தொடர்பான வினா பொதுவாக நாங்கள் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு வினாவில் உண்டு. இப்ப திரிகோண கணிதம்ன்றது செங்கோண முக்கோணத்துல கதைக்கப்படுகின்ற ஒன்று. செங்கோண முக்கோணம் கட்டாயம் இருக்கணும். செங்கோண முக்கோணத்துல திரிகோண கணித விகிதங்கள் வேலை செய்யும். செங்கோணம் தவிர்ந்த ஒரு கோணம் சார்பாக இந்த இருக்கிற பக்கங்கள்ல இவர் வந்து இந்த கோணத்துக்கு, இந்த டீட்டாண்ட கோணத்துக்கு இவர் எதிர்பக்கம், ஆஹ் இந்த கோணம் வந்து அயல் பக்கம். எப்பவுமே இந்த செங்கோண முக்கோணத்துக்கு இவர் செம்பக்கம். செம்பக்கம் என்றது அது கோணம் எது மாறினாலும் செம்பக்கம் எப்பவும் செங்கோணத்துக்கு எதிராக இருக்கிற பக்கம் செம்பக்கம். முக்கோணத்துல இந்த பக்கங்களுக்கு இடையில விகிதம் இருக்கு. மூன்று விகிதம் கதைக்கிறோம். ஒன்று சைன் விகிதம், அடுத்தது கொஸ் விகிதம், அடுத்தது டான் விகிதம் என்று மூன்று விகிதம் கதைக்கிறோம். இந்த மூன்று விகிதங்களுமே எங்களுக்கு இந்த கோணம் சார்பாக கதைக்கிறதால தனியே சைன் கொஸ் டான் என்று மட்டும் சொல்றையில அந்த கோணத்தையும் சேர்த்து சொல்லுவோம். Sine theta, cos theta, tan theta. இப்ப நான் டீட்டா இருக்கிற இடத்துல ஒரு கோணத்தை இந்த பெறுமதி இருக்கலாம், முப்பது பாகை இல்ல முப்பத்தஞ்சு பாகை இல்ல இருபது பாகை பதினெட்டு கலை என்று கலையும் சேர்ந்த கோணத்தின் பெறுமதி இருக்கலாம். சைன் விகிதம் என்றது எதிர்பக்கம் கீழ் செம்பக்கம், கொஸ் விகிதம் என்றது அயல் பக்கத்தின் கீழ் செம்பக்கம், டான் விகிதம் என்றது எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம். இது நான் ஞாபகம் வச்சுக்க, நாங்கள் ஒரு விதமா பாடமாக்கி வச்சுக்க, என்னை செருப்பால் அடித்தவனை செருப்பு எடுத்து அடிப்பேன். நீங்க எதை எந்த விதத்திலையும் பாடமாக்கி இருக்கலாம். என்ன செய்தாலும் அம்மா செய்வது என் அன்பிற்காக அப்படி என்று நீங்க எந்த ஒரு விதத்துல இதை பாடமாக்கி வச்சிருந்தீங்கன்னா தான் நாங்க கேள்விக்குள்ள போகலாம். அதே மாதிரி என்ன குறிப்பான விஷயம் என்றா பிள்ளைகள், இப்ப நம்ம பைதகரஸ் தேற்றமும் படிக்கிறாங்க. முக்கோணத்தை இந்த செங்கோண முக்கோணத்துல பக்க நீளங்களுக்கு இடையில இருக்கிற தொடர்புல பைதகரஸ் நீளம் படிச்சாங்க. பைதகரஸ் நீளத்தை பொறுத்த வரைக்கும், பைதகரஸ் தேற்றத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கங்கள் இந்த நீளம் தந்தால் மூன்றாவது பக்கம் அது எந்த பக்கமா இருக்கலாம், செம்பக்கமா இருந்தாலும் காணலாம், இல்ல மற்ற பக்கம் தெரியாத மற்ற ரெண்டு பக்கமும் தந்திருந்தாலும் காணலாம். ரெண்டு பக்கங்கள் இந்த நீளம் தெரிஞ்சா போதும். ஆனா திரிகோண கணிதம் என்றது ஒரு பக்கத்தின் நீளமும் ஏதாவது ஒரு பக்கம் ஒரு கோணமும் தந்திருந்தால், செங்கோணம் தவிர என்ன ஒரு கோணம், அடுத்து என்ன ஒரு கோணம் தந்தாலே மூன்று கோணமும் ஆட்டோமேட்டிக்கா தெரிய வந்துடும். என்ன ஒரு கோணமும் தந்திருந்தா மற்ற எந்த பக்கத்தை கேட்டாலும் காணலாம். ஒரு பக்க நீளம் போதும், ஒரு பக்க நீளம் போதும். அதே மாதிரி ஒரு கோணம் காண வேண்டி வந்தால் ரெண்டு பக்க நீளங்கள் தெரிந்தால் எந்த கோணம் வேணுமென்றாலும் காணலாம். செங்கோணம் செங்கோணம் தான், மற்ற ரெண்டு கோணத்துல எந்த கோணம் வேணுமென்றாலும் கணிக்கலாம், காணலாம் இல்ல கணிக்கலாம். ரைட். அந்த அதுக்கு எங்களுக்கு திரிகோண கணித விகிதம் வேணும். சைன் விகிதம், கொஸ் விகிதம், டான் விகிதம் என்று மூன்று விகிதத்துல சைனும் டேனும் ஒரே அட்டவணையில இருக்கு. சைன் அட்டவணை இருக்கு, திரிகோண கணித அட்டவணை, மடக்கை அட்டவணை இந்த பின்னுக்கு இருக்கும். அதாவது யாரோ ஒரு புண்ணியவான் என்ன செஞ்சு வச்சுக்கானுண்டா, ஆஹ் ஒவ்வொரு கோணத்துக்கும் என்ன சைன் வரும், அதாவது எதிர்பக்கத்தை செம்பக்கத்தால வகுத்தா என்ன விட வரும், முப்பது பாகை இருக்கிற முக்கோணத்துல எதிர்பக்கத்துக்கும் செம்பக்கத்துக்கும் என்ன விட, முப்பத்தி ரெண்டு பாகைக்கு என்ன விட என்று போட்டு வச்சுக்காங்க. இங்க சைன் அட்டவணையில இது மடக்கை அட்டவணை, மடக்க அட்டவணை வந்து அடுத்ததா இருக்கும் சைன் அட்டவணை. அது இயற்கை சைன்கள் என்று இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வாங்க நீங்க எடுக்க போற மடக்கை அட்டவணை புத்தகத்துல என்ன ஒரு சைனும் இருக்கு, மடக்கை சைன்கள் என்றும் இருக்கு. நம்ம பார்க்க வேண்டியது இயற்கை சைன்கள் என்ற அட்டவணையில ஒவ்வொரு கோணத்துக்கும் அதோட ஒத்த கலைக்கும் சைன் விகிதம் இருக்கு. இது சைன் இந்த கோணம், இது சைன் இந்த கலை இது.
அதே மாதிரி இதே சைன் அட்டவணையில தான் கொசுந்த கோணமும் கொசுந்த கலையும் இருக்கு. இந்த இருக்கு, இது கொசுந்த கோணம் தொடங்குற இடம், இது கொசுந்த கலை தொடங்குற இடம். சைனுக்கும் டேனுக்கும் சேம் ஐடியா தான். பின்னுக்கு கீழே இருக்க போற டேனுக்கும் இதுதான் டேன் இந்த கோணம், இதுதான் டேன் இந்த கலை. அந்த டேன் விகிதத்துல கீழே ஒரு விகிதம் இருக்கு, கோத்தான்சன்கள். அது கோசைன் இல்ல, கோத்தான்சன்கள் என்றும் ஒரு விகிதம் இருக்கு. மொத்தம் ஆறு விகிதம் இருக்கு. அதுல மூன்று விகிதம் தான் நாங்க பயன்படுத்துறோம். அதுல இது நாலாவது விகிதம் நம்மட தேவைக்கு இல்லை, நம்ம பயன்படுத்த போற ஆள் இவர் இல்லை. சோ இதை பற்றி நீங்க குழம்பிக் கொள்ள வேண்டாம். எப்படி கோஸ் பாக்குறோமோ அதே மாதிரி கோத்தான்சனும் பார்க்கலாம். நமக்கு கோத்தாசன் தேவையில்லை. அதை நாங்கள் ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லிக்கோம் கொட்டீட்டான்னு சொல்லுவோம். அது எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு டேன் டீட்டா மட்டும்தான் தேவை. இதுல சைனுக்கும் டேனுக்கும் இப்ப ஒரு உதாரணத்துக்கு பதினஞ்சு பாகை இருபத்தி ரெண்டு கலை, பதினஞ்சு பாகை இருபதுக்கு கண்டு ரெண்டு கலை இந்திய விடை வித்தியாசத்தை கூட்டுவோம். ஏனென்றா கோணமும் கூட கூட சைன் விகிதமும் டேன் விகிதமும் கூடும். ஆனா கொஸ் விகிதம் மட்டும் கோணம் கூட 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 விகிதம் குறையும். சோ இங்க மட்டும் இடை வித்தியாசம் கழிக்கப்படும். எதுக்கு? சைன் கொஸ் விகிதத்துக்கு மட்டும் இடை வித்தியாசம் கழிக்கப்படணும். அதை மட்டும் மறந்துடாம ஞாபகம் வச்சா நாங்க கேள்விய முழுமையாக செய்ய முடியும். ரைட், கேள்விகளை போவோம். ஒரு போட்டியில் அதன் போட்டியாளர் ஒரு சாய்தளத்தின் வழியே மேல் நோக்கி ஓடவும், ஒரு நிலைக்குத்து ஏணி வழியே ஏறவும், பின்னர் வேறொரு சாய்தளத்தின் வழியே கீழ் நோக்கி வழுக்கிச் செல்லவும் வேண்டியிருந்தது. அப்ப நமக்கு விளங்கிட்டு இது வந்து ஒரு கிடைத்தள அளவுடை படம் இல்லை, நிலைக்குத்து தள படம். பட் அளவுடை படம் இல்லை இல்லை நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது அவர் இந்த சாய்தளத்தின் ஏயிலிருந்து இந்த சாய்தளத்தின் வழியே மேலே ஏறிய ஏறுறார். பிறகு இந்த சியிலிருந்து டி வரைக்கும், ஏன்னா நிலைக்குத்தாக இருக்கு, இதுக்கு ஏணியை பயன்படுத்தி மேலே ஏறுறார். பிறகு அங்கிருந்து சாய்தளத்துல வழுக்கி கொண்டு கீழே வாரார். இது ஒரு போட்டி, அந்த என்ன சொல்றது, திறன் போட்டி மாதிரி வைப்பாங்க, தடை தாண்டல் மாதிரி பல தடைகளை வச்சு அதுல ஓடுற மாதிரி, அது மாதிரி ஒரு போட்டி. ஏறவும் சேர்ந்துற. ஏணியின் பக்கத்தோற்றம் முறையே வரண்டுவா இங்க இருக்கு பயன்படுத்த. அதற்காக பயன்படுத்தப்பட்ட இரு சாய்தளங்களினதும் நிலைக்குத்து ஏணியின் பக்க தோற்றங்களின் முறையே, அந்த ரெண்டு சாய்தளம், முதலாவது ஏசி ஒரு சாய்தளம், டிஇ ஒரு சாய்தளம், ஏணி சிடி ஆகியன காட்டப்பட்டுள்ளன. இங்கு ஏ பி இ கிடையான தளமாக இருக்கும் அதே வேளை ஏசி சமன் பிஇ, ஏசி இந்த நீளமும் இந்த இருக்கு ஏசி, ஏசி இந்த நீளமும், இது தேவையில்லாத கோடுகள் அழிச்சிடுறேன், அப்புறம் இதையும் போட்டிருந்தா குழம்பும், அதுக்காண்டியா நமக்கு அந்த விஷயத்துக்கு மட்டும்தான். ஏசி இந்த நீளமும் பிஇ இந்த நீளமும், பிஇ இந்த நீளமும், பிஇ இந்த நீளமும் சமன் மட்டும் இல்ல, ஐம்பது மீட்டர் படத்துல குறிச்சு கொள்வோம். ரெண்டு பேருமே ஐம்பது மீட்டர், சாய்தளத்தின் இந்த நீளம் ஐம்பது மீட்டர், பியிலேருந்து இ இந்த நீளமும் ஐம்பது மீட்டர்.
சிஏபி கோணம், சிஏபி கோணம், இந்த கோணம் இருபத்தி ஆறு பாகை. ஏன்னா ஏறக்கூடியதுன்னா கோணம் குறைவா இருக்கணும், கொஞ்சம் கோணம் கூடவா இருக்கு, ஏறிடலாம், சறுக்கி விழுந்துருவேன். ஸோ இருபத்தி ஆறு பாகை அது தந்திருக்குது, பத்து கிளையும் ஆகும். ரைட்டா? ரைட். அதே மாதிரி ஏபிஇக்கு ஏபிஇக்கு சிபிசிடி செங்குத்தும் ஆகும். செங்குத்து இல்லைன்னா செங்கோண முக்கோணம் வராது. செங்கோண முக்கோணம் வராட்டி நாங்கள் திரிகோண கணித விகிதம் வேலை செய்யாது. இன்னும் தரவு வருது. டிசி இந்த நீளமும் டிசி இந்த நீளமும் பிசி இந்த நீளமும் சமனாம். ஸோ சி வந்து நடுப்புள்ளின்னு சொல்லியிருக்கலாம். பி டிசியும் பிசியும் இது வேறு ஒரு அடையாளம், ஒற்றை கோடோ இல்ல மூன்று கோடு இருக்கிற மாதிரியோ வேறு ஒரு கோட்டை பயன்படுத்தி நான் போட்டுக்கொள்றேன். சமனும் ஆகும். தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்க. வழங்கப்பட்டுள்ள தகவல்களை அதில் சேர்க்குக. திரிகோண கணித விகிதத்தை பயன்படுத்தி டிஇயின் சாய்வுக்கும், சாய்வை தீர்மானிக்கிறது கோணம், அதாவது என்று சொல்லி போட்டு அதே சொல்லியிருக்கார். இந்த கோணம் இ கோணத்திற்கும் ஏசியின் சாய்வுக்கும், ஏசியின் சாய்வுன்றதுதான் ஏ கோணம், நம்ம ஆல்ரெடி அது வந்து இருபத்தி ஆறு பாக பத்து கிளைன்னு தந்திருக்கு. அந்த கோணத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் பதினைந்து பாகையிலும் வித்தியாசம், வித்தியாசம் என்றா அது கூடவா இருக்கலாம் குறைவாக இருக்கலாம், வித்தியாசம் பதினைந்து பாகையிலும் கூடியது என காட்டு காட்டுவோம் காட்டுவோம். அதுக்கு முன்னுக்கு நாம இந்த படத்தை வந்து பிரதி செய்யணும். வினா இலக்கம் மூன்று, வினா இலக்கம் மூணு முழுக்க முழுக்க பென்சிலால் கீறுங்க பிள்ளைகள். ஆனா நான் நானும் பென்சிலால் கீறுறேன். ரைட், ஓகே, பென்சிலால் கீறுங்க. ஒரு கிடைத்தளம், ரைட். அதுக்கு டொட்டட் லைன் எல்லாம் கீறணும் இல்லை, ஒரு நிலைக்குத்தான ஒரு கோடு, அந்த கோட்டுல தான் முதல்ல சாய்வு ஏறுறார், முதல்ல சாய்வா ஏறுறார், பிறகு அங்கால நிலைக்குத்தாக ஏணியில ஏறுறார், ஏணியிலேருந்து சறுக்கி கொண்டு இங்க வாரார். சும்மா படத்துக்காக அந்த விஷயத்தை அப்படியே குறிச்சு கொள்றேன். இது செங்குத்து என்றது ரொம்ப முக்கியம். செங்குத்து இல்லைன்னா இந்த கணக்கு செய்யலாது. இந்த பக்கம் செங்குத்துண்டா அடுத்த பக்கம் செங்குத்து தான், அதையும் குறிச்சு கொள்றேன். Right, A B C D, A B C D E, இது ஏ பி, இந்த இடம் சி, இந்த இடம் டி, இந்த இடம் இ. ரைட். சொல்லப்பட்ட விடயங்களை குறிக்கிறேன் பிள்ளைகள். ஏசியும் பிஇயும் நீளத்துல சமனண்டு மட்டுமில்ல, அது ரெண்டும் ஐம்பது மீட்டர் அப்படின்றதையும் குறிச்சிருந்தது. அதே மாதிரி இந்த ரெண்டு நீளங்களும் ஒன்று கொண்டு சமன் என்றதும் குறிக்கப்பட்டிருந்தது. எது? பிசி இந்த நீளமும் டிசி இந்த நீளமும் ஒன்று கொண்டு சமன் என்றதும் சொல்லப்பட்டிருந்தது. அதை விட எங்களுக்கு அந்த கோணம் இருபத்தாறு பாகை பத்து கிளை என்றதும் சொல்லப்பட்டிருந்தது.
நமக்கு இந்த கோணத்தை காணணும். இந்த கோணத்தை கண்டுதான் அந்த வித்தியாசத்தை ஒப்பிடணும். ஒரு கோணம் ஒன்று காணணும் என்றால் ரெண்டு பக்க நீளம் தேவை. அதான் விஷயம். ரெண்டு பக்க நீளம் இது ரொம்ப இலகுவான கேள்வி, நீங்க தேவையில்லாம கஷ்டப்பட தேவையில்லை. ரெண்டு பக்க நீளத்துல ஒரு பக்க நீளம் தந்திருக்கடா, எது? பிஇ இந்த நீளம் தந்திருக்கு. சரி, இனி எந்த பக்கத்தை காணலாம் என்று யோசிச்சீங்கன்னா கேள்வி முடிச்சு. எந்த பக்கத்தை காணக்கூடியதா இருக்கு? அங்கால இன்னும் ஒரு செங்கோண முக்கோணம் இருக்கு. அந்த முக்கோணத்தோட தொடர்பட்டு இந்த முக்கோணம் அந்த முக்கோணம் ஜாயின் பண்ற அடையாளப்படுத்தப்பட்டதுல அந்த முக்கோணத்தை பயன்படுத்தி பிசியை காணலாம். பிசி இந்த டபுள் மடங்கு தான் இது பிடி. சோ பிடியை தான் அடுத்ததா கண்டு இந்த செங்கோண முக்கோணத்துல பயன்படுத்தி இந்த டீட்டா கோணத்தை கண்டு வித்தியாசமா அதை அப்படி போக போகுது. அப்ப பிசியை காண்றதுக்கு, பிசின்றது இந்த முக்கோணத்துல இருக்கு, பிசியை காண்றதுக்கு இங்கால இருக்கிற செங்கோண முக்கோணத்தை நான் வந்து பயன்படுத்த போறேன். சரி, இந்த செங்கோண முக்கோணத்துல இந்த செங்கோண முக்கோணத்துல பிசி என்றவர் யார்? அந்த குறித்த கோணத்துக்கு எதிர்பக்கம். ரைட். அடுத்தது உங்களுக்கு என்ன ஒரு பக்கம் தந்திருக்கா? இந்த முக்கோணத்துல ஒரு பக்கமும் ஒரு கோணமும் தந்திருக்கணும். அப்பதான் இந்த பக்கம் பண்ண காணலாம். இந்த தரப்பட்டுள்ள கோணம் யார்? சாரி, தரப்பட்டுள்ள பக்கம் யார்? செம்பக்கம். அப்படி என்ன சொல்லும் கூட செம்பக்கம் எதிர்பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் என்னன்றதை முதல்ல நீ பிடி. அதைத்தான் எழுதி வச்சுட்டு வான்னு சொன்னான், சைன் விகிதம். சோ எடுத்து வா, கணக்குக்கு போவோம். முதலாவதா நீ வேணும் கொஞ்சம் வில கொஞ்சம் விவரமா கொடுக்க போறேன்டா முக்கோணி ஏபிசியில் இல்ல செங்கோண முக்கோணி ஏபிசியில்னு சொன்னா என்ன நல்ல தேவையே இல்லை. சரி, சைன் அந்த கோணம் இருபத்தி ஆறு பாகை பத்து கலை சமன். ஒருக்கா எழுதி, இது ஒரு சின்ன சூத்திரம் மாதிரி தான். எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எந்த கோணத்துக்கு இருந்தாலும் எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம் தான் சைன் விகிதம். எதிர்பக்கம் ஐம்பது, செம்பக்கம் எங்களுக்கு அதுதான் இல்ல, எதிர்பக்கம் தான் கேள்வி. எதிர்பக்கம் பிசி, அந்த பேரையே வச்சுக்கொள்றேனே, இல்ல அச்சரம் கூட வச்சுக்கொள்ளலாம். எதிர்பக்கம் பிசி, செம்பக்கம் ஐம்பது. எந்த ஒரு முக்கோணமா இருந்தாலும் இருபத்தாறு பாகை பத்து கிளை இருக்கிற எந்த ஒரு முக்கோணத்துக்கும் எதிர்பக்கத்தை செம்பக்கத்தால வகுத்தா என்ன விட வரும் என்று யாரோ ஒரு புண்ணியவான் அட்டவணையில போட்டு வச்சுக்கான். எந்த அட்டவணையில இருக்கு சைன் விகிதம்? எந்த அட்டவணையில இருக்கு? சைன் அட்டவணையில இருக்கும். அப்ப நாம முதலாவது செக் பண்ணணும், நாங்கள் சைன் அட்டவணையை பாக்குறோமா? கட்டாயம் அது முதல் முக்கியம் பிள்ளை. சைன் அட்டவணை பாக்குறோமா? சைன் அட்டவணை பாக்குறது ரொம்ப ஈஸி. கோணம் அப்படியே இங்கதான் எங்கள் இந்த இது மாதிரி எங்க ம மடக்க மாதிரி நாங்கள் இடை வித்தியாசம் சிறப்பியல்பு அந்த கரைச்சல் கூட இல்லை. மடக்கே அது பெரிய கரைச்சலே இல்லை, அந்த கரைச்சல் கூட இங்கே இல்லை. சோ அப்படியே வா, இந்த கோணத்துல வா, இருபத்தாறு பாகை, இந்த இருக்கு இருபத்தாறு பாகை, பதின் இருபத்தாறு பாகை பத்து கிளை, அது வேற பத்து கிளை தான் இருக்கு. பத்து கிளைன்றது ரெண்டாவது, இது பூஜ்ஜியம் கிளை ஃபர்ஸ்ட், ரெண்டாவது பத்து கிளை. இருபத்தாறு பாக பத்து கிளையில இருக்கிற பெருமானம் முன்னுக்கு இருக்கிற தசம பெருமா முன்னுக்கு இருக்கிற முழுவன் பெருமானத்தோட கூட இருக்கு. நீங்க இடை சிறப்பியல் பண்ற இந்த கதையெல்லாம் இங்க இல்ல, எல்லாமே பூஜ்ஜியம் தசம் தான். சைனும் கொசும் முழுக்க முழுக்க பூஜ்ஜியம், டான் மட்டும் நாற்பத்தஞ்சு கீழே பூஜ்ஜியம், அங்காள மாறும். அதெல்லாம் அட்டவணையில இருக்கு. ஒரு முதல் வரி வந்து போட்டிருக்கு, மற்றதற்கு நாங்க புரிஞ்சு கொள்ளணும். சோ பூஜ்ஜியம் தசம் நாற்பத்தி நாலு பத்து. எந்த ஒரு முக்கோணமா இருந்தாலும் எங்களுக்கு இருபத்தாறு பாக பத்து கிளை இருக்கிற ஒரு செங்கோண முக்கோணத்துல எதிர்பக்கத்தை செம்பக்கத்தால வகுத்தா என்ன விட வருமெண்டா பூஜ்ஜியம் தசம் நாலு நாலு ஒன்று சைபர் ரெண்டு தசம எண் ஒன்று விடையா வரும். அதைத்தான் நாங்க அட்டவணையில இந்த இடத்து வந்து போட்டுட்டோம். நமக்கு பிசி வேணுமெண்டா. அடுத்து இங்க சைன்ன்றது போயிடும் பிள்ளையர், சைன் கண்டுட்டோம். அந்த எதிர்பக்கத்தை செம்பக்கத்தால வகுத்தா என்ன விட வரும்ன்றதை கண்டுட்டோம். இப்ப பெருமானமா வந்துட்டு இப்ப பிசியை காண்றதுக்கு இந்த ஐம்பதை அங்க இறப்போம். பிரிக்கிற ஐம்பது அங்க போய் பெருகும். பிசி சமன் பூஜ்ஜியம் தசம் நாலு நாலு ஒன்று சைவரை ஐம்பதால பெருக்கும். சை தசத்தை மறப்போம், சைவரை தூக்கி பின்னால போட்டுட்டு ஐம்பதுக்கு பதிலாக அஞ்சால பெருக்குவோம். ஏற்கனவே இன்னும் ஒரு சைவர், ரெண்டு சைவர், இந்த சைவர் இந்த சைவர், அஞ்சால பெருக்கிறேன் அஞ்சு, இருபது சைவரை போட்டு ரெண்டு மிச்சம், இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டை போட்டு ரெண்டு மிச்சம், அந்த ரெண்டு மூணு. தசத்துக்கு பின்னால நாலு தானம் பெறணும், ஒன்று ரெண்டு மூன்று நாலு தானம் தள்ளி தசம் குத்தினா அந்த பின்னுக்கு இருக்கிற சைவர் மட்டும் பெறுமதியிட்டது. இருபது இருபத்தி ரெண்டு தசம் சைவர் அஞ்சு மீட்டர் எங்கிருந்த பிசி இந்த உயரமா இருக்கு. மட்டம் தட்டுவோமா? தட்ட சொன்னா மட்டும்தான் மட்டம் தட்டணும். மட்டம் தட்ட சொல்லாத சந்தர்ப்பத்துல நாங்களா மட்டம் தட்டி போட்டு மட்டம் தட்டினா சரியென்று சொல்லக்கூடாது, சரிதானே? மட்டம் தட்ட சொல்லாத சந்தர்ப்பத்துல காரணம் அங்க உங்களுக்கு மட்டம் தட்ட சொல்லி எங்கேயும் சொன்னதா நேரடியா மொத்தமா உங்கள்கிட்டயே கேள்வியை விட்டாச்சு. சோ நீங்கள் அந்த பின்னுக்கு இருக்கிற பூஜ்ஜியம் பெறுமதியற்ற பூஜ்ஜியத்தை மட்டும்தான் நீங்க கழிச்சு விடலாம் ஒழிய மற்றபடி நீங்க மட்டம் தட்ட கூடாது, சரிதானே? எங்கேயாவது சொல்லியிருக்கா டிசியின் பெருமானத்தை கிட்டிய முழு எண்ணுக்கு கண்டு அதை பற்றி கொண்டு அங்கால அடுத்த கேள்வி போங்கன்னு சொல்லல. சோ நம்ம மட்டம் தட்டக்கூடாது, காரணம் கொண்டு மட்டம் தட்டக்கூடாது. ரைட். அப்ப அடுத்த வே வேலைக்கு வருவோம் பிள்ளை. நாங்க இப்ப கண்டது பிசி இந்த நீளம். நமக்கு இந்த முக்கோணத்துல பயன்படுத்தணும்டா பிசி இந்த நீளம் தெரிஞ்சா போதா. நம்ம இந்த முக்கோணத்துலதான் பைதர என்ன திருகோண கணித விகிதம் பயன்படுத்த போறோம்னா இந்த முக்கோணத்துல பிசி இல்ல பிடி வேணும். பிடி என்றது இது இருபத் இருபது தசம் அஞ்சுண்டா அது இருபது தசம் அஞ்சு, இருபது தசம் அஞ்சு, இந்த ரெண்டு மடங்குன்னு சொன்னாலும் சரி, இல்ல ரெண்டு தரம் கூட்டினாலும் சரி. ஆகவே பிடி சமன் இருபத்தி ரெண்டு தசம் சைபர் அஞ்சு இந்த ரெண்டு மடங்கு. ரெண்டு மடங்குண்டா ரெண்டால பெருக்கிறேன் பத்து சைவரை போட்டு ஒரு மிச்சம், அந்த ஒன்று இங்க வரும், பிறகு நாலு நாலு தசத்துக்கு பின்னால ரெண்டு தானம் இருக்கணும். சோ இப்ப இந்த பூஜ்ஜியம் பெறுமதியற்றது, இந்த பூஜ்ஜியத்தை நீங்க கழிச்சு விடலாம். பெறுமதியற்ற பூஜ்ஜியத்தை கழிச்சு விடலாம் ஒழிய மட்டம் தட்டையிலாம். சோ இப்ப எங்களுக்கு எவ்வளவு நீளம் வந்துட்டுது? நாற்பத்தி நாலு தசம் ஒரு மீட்டர் நீளம் எங்கட பிடி இந்த நீளம். சரி, இப்ப பெரிய முக்கோணத்துக்கு வருவோம். பெரிய முக்கோணத்துல இந்த டீட்டா கோணத்துக்கு தெரிந்த ரெண்டு பக்கமும் யாருன்னு கண்டுபிடிப்போம். டீட்டா கோணத்தை பொறுத்த வரைக்கும் பிடி சொல்லணும், கதைக்கணும். பிடி யார்? எதிர்பக்கம். வெரி குட், பிடி எதிர்பக்கம். ரைட், இங்க இருக்கு ஐம்பது யார்? அயல் பக்கம். அப்ப நீங்க சொல்லணும், கண்டுபிடிக்கணும், இந்த எதிர்பக்கம் அயல் பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் என்ன? Tan theta. அப்ப நாம இந்த முறை tan விகிதம் எடுத்துக்கொள்ள போறோம். பட் கோணம் தெரியாது, இந்த முறை கோணம் காண்றதுதான் வேலை. சோ இந்த இடத்துல எடுத்து எழுதி கொள்றேன். எங்கேயாவது ஒரு இடத்துல தனியாக எழுதுறேன், நீங்க இல்லாட்டி அதோடையும் எழுதலாம். Tan theta சமன் எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம். எந்த முக்கோணத்துல என்றதை மென்ஷன் பண்ணினா என்னென்ன இல்லை. எதிர்பக்க நீளமும் கண்டாச்சு. எதிர்பக்க நீளம் நாற்பத்தி நாலு தசம் ஒரு மீட்டர். நாற்பத்தி நாலு தசம் ஒரு மீட்டர் எங்கட எதிர்பக்கத்தின் நீளம். அயல் பக்கத்தின் நீளம் ஐம்பது மீட்டர். அது ஏற்கனவே அந்த தரவாக தந்திருந்தது. அயல் பக்கத்தின் நீளம் ஐம்பது. நாற்பத்தி நாலு ஐம்பதால வகுக்கணும். சை இன்னொன்று சொல் வகுக்கிறோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் பார்க்கலாம். ரைட்டா? நாற்பத்தி நாலு எழுது, நாற்பத்தி நாலு தசம் ஒன்று ஐம்பதால வகுக்க போறோம். ஐம்பதாலேயே வகுப்போம். அஞ்சாம் பாய்வாடு தெரியும்னா ஐம்பதாம் பாய்வாடும் தெரியும். நாலுல ஐம்பது இல்ல, நாற்பத்தி நாலுலயும் ஐம்பது இல்ல. தசந்தாண்டிக தசம் பத்தில் ஒன்றுக்களா பார்த்தா நானூற்றி நாற்பத்தி ஒரு பத்தில் ஒன்றுக்கள் இருக்கு. சோ அதுல ஐம்பது இருக்கு. எட்டு முறை நானூறு கழிச்சா நாற்பத்தி ஒன்று. அடுத்த நூறில் ஒன்றுக்கள் பெருமானத்துக்கு போகும்போது இன்னும் ஒரு திரும்பவும் எட்டு முறை நானூறு கழிச்சா பத்து. அடுத்த சைவர் இறங்கினா ரெண்டு முறை வேலை முடிஞ்சு. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, எங்கட டான் விகிதங்கள் பொதுவா பூஜ்ஜியம் தசம் என்று வர்ற டான் விகிதம், டான் விகிதம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒன்று தசம் ரெண்டு ரெண்டு நம்பர் துவங்குற இடத்துல இருந்தே உங்களுக்கு மூன்று தசமதானத்தோட டான் விகிதம் நின்றுடும். பின்னுக்கு பாருங்க. ஆனா பூஜ்ஜியம் தசம் என்று இருக்கிற டான் விகிதங்கள் எல்லாம் நாலு இலக்கு எண்ணா இருக்கே, இது மூன்று இலக்கு எண்ணா இருக்கே, நம்ம அப்படி என்னன்னு டான் இன்வெர்ஸ் காண்றது? இதை நாலு இலக்கு எண்ணா மாத்தணும், பின்னுக்கு ஒரு சைவரை சேர்த்து நாலு இலக்கு எண்ணா மாத்தணும். இப்ப tan inverse காணணும். tan inverse என்றா தீட்டா சமன் tan அங்கால போனா tan minus one என்று வரும். ஆனா நான் அப்படி படிக்கிறேல படிப்பிக்கிறதும் இல்லை, மிக இலகு பிள்ளைகளே. இது யா எந்த கோணத்து tan இன்வெர்ஸ்ன்றது கிட்டத்தட்ட முரண்மடக்க மாதிரி தான். இது எந்த கோணத்துக்கு tan விகிதம், எந்த கோணத்தின் tan விகிதம்ன்றதை காணணும். சோ tan என்று போட்டுட்டு இந்த குறித்த மொத்தமா பூஜ்ஜியம் தசம் எண்பத்தெட்டு இருபதை தர்ற கோணம் என்னன்றத tan அட்டவணையில போய் பாக்குறது, அவ்வளவுதான். இது ஒரு இவ்வளவு இலகுவான கேள்வி சொல்லுங்க. அப்போ tan அட்டவணைக்கு போயிட்டு முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்ணுவோம் பிள்ளை இல்லாம எந்த அட்டவணையில நிக்கிறோன்றதை உறுதிப்படுத்துவோம். ஏன்னா அதை உறுதிப்படுத்தாம நம்ம பிள்ளையா பார்த்தோமோ மினக்கட்டு அவ்வளவு நேரம் வீடு. tan அட்டவணையில போட்டு பூஜ்ஜியம் தசம் எட் பூஜ்ஜியம் எண்பத்தெட்டு இருபது அப்படி தருவோமே, பூஜ்ஜியம் தசம் எண்பத்தெட்டு இருபதை தேடுறோம். ரெண்டு ரெண்டு இலக்கமா சொல்றேன். எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு துவங்கிட்டு எண்பத்தெட்டு இந்த இருக்கு, எண்பத்தெட்டு இருபதை காணையில எண்பத்தெட்டு நாற்பத்தேழு தான் இருக்கு. முன்னுக்கு எடுக்கல பின்னுக்கு எடுக்கல, முன்னுக்கு தான் எடுக்கணும். எதுக்கு முன்னுக்கு பின்னுக்கு எடுப்போம்டா? கொஸ் விகிதத்துக்கு மட்டும்தான் பின்னுக்கு எடுத்து இடை வித்தியாசம் கழிவுறதால பின்னுக்கு எடுத்து கழிச்சு பார்ப்போம். இதுக்கு கூட்டி பார்க்கணும். சோ பூஜ்ஜியம் தசம் எண்பத்தேழு தொண்ணூற்றி ஆறு தான் இதுக்கு முன்னுக்கு இருக்கு. அது எங்க இருக்கு?
நாற்பத்தொரு பாகை டேன் இந்த கோணம் பிடிக்கணும். இங்க கிளைக்கு போற இல்ல, மேல போகணுமா? நாற்பத்தொரு பாகை மேல எத்தனை கிளையில இருக்கு? இருபது கிளையில இருக்கு. நாற்பத்தொரு பாகை இருபது கிளையில பூஜ்ஜியம் தசம் எண்பத்தேழு தொண்ணூற்றி ஆறு தான் இருக்கு. எனக்கு எண்பத்தெட்டு இருபது வேணும். சோ இங்கால நாலு எண்பத்தெட்டு சைவ சைவருக்கு வர்றதுக்கு அங்கால இருபதுக்கு இருபத்தி நாலு தேவை. இடை வித்தியாசத்துல அப்படியே போ, இருபத்தி நாலை தேடி போ. இதுதான் முக்கியமான இடம். இருபத்தி நாலு இல்ல, மட்டம் தட்டி தான் நுப்பாட்ட போறேன். இருபத்தி நாலு இதுலதான் கிட்டத்தட்ட இருக்கு. எதுக்கு கிட்ட இருக்கோ அதுல என்ன இதோட நுப்பாட்ட போறேன். நாலாம் அந்த கிளையோட நுப்பாட்ட போறேன். கிளைக்கு அங்கால போக போறது இல்ல. அதுக்கு அங்கால விகலை என்று இருக்கு. நாங்க விகலைக்கெல்லாம் போக போறது இல்ல. விகலைக்கு போறது என்ன தான் முன்னுக்கு எடுத்திருப்போம். நான் இதோட மட்டம் தட்டி அன்னளவாக்கல் மாதிரி, எங்க வர்க்க மூலத்துல அன்னளவாக்கல் மாதிரி இதோட மட்டம் தட்டி நுப்பாட்ட போறேன்டா இருபத்தி நாலுக்கு கிட்ட யாரு? இருபத்தொன்று மூன்று இடவழி, இருபத்தாறு தான் கிட்டே இருக்கு. சோ இருபத்தாறு தான் நாங்க அன்னளவாக்கல் மாதிரி மட்டம் தட்டும் போது இருபத்தாறை தான் நாங்க எடுத்து நுப்பாட்டுவோம். இருபத்தாறு தான் கிட்டே இருக்கு. இருபத்தாறை தரக்கூடிய ஆஹ் இடை வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டா அஞ்சு கிளை. அங்க ஏற்கனவே இருபது கிளை பிடிச்சிருக்கோம். அப்ப இருபது அஞ்சும் இருபத்தஞ்சு கிளை. எத்தனை பாகை? நாற்பத்தி ஒரு பாகை இருபத்தி அஞ்சு கிளை. இந்த குறித்த விகிதத்தை தரும். நாற்பத்தொரு பாகை இரு கிட்டத்தட்ட என்ன தர, அது கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு ரெண்டு தசமகன் பின்னுக்கு ஒரு ரெண்டு தசமகன் கூட மூன்று தசமகன் இல்ல ரெண்டு தசமகன் ரெண்டு தசமகன், அதாவது எண்பத்தெட்டு இருபத்தி ரெண்டுக்குரிய ஆஹ் கோணத்தை தான் நாங்க பிடிக்கிறோம். டேன் இந்த எண்பத்தெட்டு நாற்பத்தொரு பாகை இருபத்தி அஞ்சு கலை இந்த விகிதம்தான் இதுக்கு கிட்டே இருக்கும். நாற்பத்தொரு பாகை இருபத்தி நாலு கலை இந்த விகிதம் அதுவும் இதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இருக்கும். எண்பத்தெட்டு பதினேழு மூன்று குறைவா இருக்கும், இது ரெண்டு கூடவா இருக்கும். சோ இதுதான் கிட்டே இருக்கிற நாடி இந்த விகிதம் தர்றதை தான் நாங்கள் எடுத்துக்கொள்றோம். சோ டான் தீட்டாவும் டான் நாற்பத்தொரு பாகை இருபத்தஞ்சு கலையும் கிட்டத்தட்ட இதைத்தான் தருதுன்னு சொன்னால், இது சரியா துல்லியமா தருது, இது கிட்டத்தட்ட தருதுன்னு சொன்னதால ஆகவே நாங்கள் இதிலிருந்து சொல்ல போறோம் தீட்டா கோணம் நாற்பத்தொரு பாகை இருபத்தி அஞ்சு கலை. இந்த முறை நீங்க அந்த முன்னுக்கு இருக்கிறத எடுத்திருந்த அந்த பிள்ளைகளுக்கு இந்த இடத்துல அந்த ஒரு மார்க்ஸ் இல்லை, இதுக்குத்தான் புள்ளி. இரு நாற்பத்தொரு பாகை இருபத்தஞ்சு கலை தான் சரி. இது நான் பழைய வகுப்புள்ளே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். நான் ரெக்கார்டிங் அனுப்புறேன், நீங்க பாருங்க புள்ளி. பல தடவை சொல்லியிருக்கேன். நீங்க மட்டம் தட்டித்தான் நீங்க பார்க்கணும். நீங்க இதோட நுப்பாட்ட போறீங்க, மட்டம் தட்டித்தான் முன்னுக்கு இருக்கிறத பார்க்கலாம் என்று சில இடங்கள்ல சொல்லப்படுது. பட் அது இந்த முறை சாத்தியப்படவில்லை. ஆனா கணக்கு முடியல. நம்ம கண்டுபிடிச்சது இந்த கோணம் நாற்பத்தொரு பாகை இருபத்தி அஞ்சு கலை என்று மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம். கேட்டது இந்த ரெண்டு கோணங்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். ஆகவே வித்தியாசம் கேட்டதுக்கு விஷயம் போதும். ஆகவே வித்தியாசம் இது நாற்பத்தொரு பாகை இருபத்தஞ்சு கலை. நாங்கள் இந்த நாற்பத்தொரு பாகை இருபத்தஞ்சு கிளை தானே பெருசு, பெருசுல இருந்து சின்னன கழிப்பம். சோ அங்க சின்னன் வந்து பத்து பத்து கிளை, இருபத்தாறு பாக பத்து கிளை. நல்ல காலம் கழிக்கக்கூடிய மாதிரி வந்துட்டு கடன் எடுத்திருந்து கழிக்க வேண்டி இருந்திருந்தால் கவனம் பிள்ளைகள், கோணத்திலிருந்து நான் ஒரு கோணத்தை கடன் எடுத்து கிளைக்கு அனுப்புவேன் என்றால் கடன் எடுக்க வேண்டி இல்லை. இங்க ஒரு பாகை அறுபது கிளையாக வந்திருக்கும். இங்க மணியில கழிப்பம், நேரத்துல கழிக்கிற மாதிரி வந்திருக்கும். ஆனா இங்க கழிக்கலாம். இருபத்தஞ்சுல இருந்து நேரடியா பத்தை கழிக்கும். இருபத்தஞ்சுல இருந்து பத்தை கழிச்சா பதினஞ்சு கிளை. ஆஹ் ஒன்றுல இருந்து ஆறு போகாத கடன் எடுத்தா பதினஞ்சு, பதினொன்று, பதினொன்னுல இருந்து ஆறு போனா அஞ்சு. கடன் கொடுத்ததால மூன்று ஒன்று, பதினஞ்சு பாகை பதினஞ்சு கிளை வித்தியாசமா இருக்கும். சோ பதினஞ்சு பாகை பதினஞ்சு கிளை என்றது பதினைந்து பாகையை விட அதிகமானது தான். தமிழ்லையும் கொடுக்கறது நல்ல, பட் தேவைப்படுது ஒன்று பார்ப்போம். அந்த கூற்று மாதிரி எதுவும் சொல்லியிருக்கியமான்னு பார்ப்போமா. இந்த கேள்வியை பொறுத்து நாங்கள் அதுக்கு விடயம் சமர்ப்பிக்க பழகணும். அதாவது இடையே உள்ள வித்தியாசம் பதினைந்து பாகையிலும் கூடியது என காட்டுக. அந்த கூற்று மாதிரி ஒன்றும் சொல்லல தானே. ஆகவே கூடியது, ஆகவே பதினைந்து பாகையிலும் கூடியது என்று ஒரு விட கொடுத்தானே இல்ல என்றா இப்ப தமிழையும் எதிர்பார்க்கிறாங்க. ஆகவே ஆஹ் குறித்த வித்தியாசம் பதினைந்து பாகையிலும் கூடியது. ரைட், ஓகே. நான் புள்ளி திட்டத்தை வர்றேன் பிள்ளைகள், நீங்க இதை மார்க் பண்ணி கொள்ளலாம். இது உங்களுக்கு இலகுவாக நாங்க பத்து புள்ளியும் எடுத்துக்கலாம். நான் விளங்கப்படுத்துறதுக்கு தான் இவ்வளவு பெரிய நேரம் எடுத்தது. ஆனா நான் நினைக்கிறேன் நீங்க இலகுவாகவே பத்து புள்ளியும் எடுக்கக்கூடிய பேப்பர். நான் ஸ்கீமை பார்த்து, எங்களுக்கு அந்த ஸ்கீமை பார்த்து புள்ளி திட்டத்தை சொல்றேன். படத்துல வந்து இதை குறிச்சு கொள்றதுக்கு எது எதுக்குண்டா இருபத்தாறு பத்து இருபத்தாறு பாக பத்து கிளை தொண்ணூறு பாக, அதே நேரம் இந்த பிடியும் சிபியும் சமன் என்றதை அடையாளப்படுத்துறதுக்கும் ஒரு புள்ளியாக படத்துக்கு மட்டுமே மூன்று புள்ளி தந்தது. அதுக்கு பிறகு இந்த விகிதத்தை பயன்படுத்துறதுக்கு அந்த விகிதம் நாற்பத்தி நாலு பாக பத்து கிளை என்ற விகிதத்தின் பெருமானம் காண்றதுக்கு ஒரு சாரி பூஜ்ஜியம் தசம் நாலு நாலு ஒன்று சைபர் என்ற பெருமானத்தை காண்றதுக்கு ஒரு புள்ளியும், சைன் விகிதம் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதை பயன்ப கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளியும், அந்த கடைசி விடைக்கு ஒரு புள்ளியுமா சைன் விகிதத்தை பயன்படுத்தி பெருமானம் காண்றதுக்கு மூன்று புள்ளி. அதுக்கு பிறகு சில புள்ளிகள் மட்டம் தட்டி இருக்கலாம். மட்டம் தட்டினா கூட பிரச்சனை இல்லை, மட்டம் தட்டி இருக்க கூடாது, உங்களுக்கு விடதான் தேவை. மட்டம் தட்டி இருந்தாலும் அந்த விடையை பயன்படுத்தி இருந்தாலும் அந்த புள்ளி அடுத்த புள்ளி கிடைக்கும். ரெண்டால பெருக்கினால் நாற்பத்தி என்ன பிடி இந்த நீளம் வரும், அந்த ரெண்டுக்கு தான் புள்ளி வழங்கப்பட்டது. ரெண்டாலும் நீங்க சரியா பெருக்க பழகுங்க, சரிதான். ரெண்டால பெருக்கினா பிடி இந்த புள்ளி வரும்ன்றதுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. அதே மாதிரி உம் இந்த திரும்ப அடுத்த விகிதம் டான் விகிதத்துல தான் நாங்க பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த விஷயம், டான் விகிதத்தை தான் பயன்படுத்தணும்ன்றதுக்கு புள்ளி வழங்கப்படையில தசமத்துக்கு கொண்டு வாரதுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. பிறகு டான் இன்வெர்ஸ் கண்டு அந்த நாற்பத்தொரு பாகை இருபத்தஞ்சு கிளை தான் அந்த டீட்டான்ற விடைக்குத்தான் புள்ளி. நீங்க டான் இன்வெர்ஸ் காண்றீங்களா இல்ல எங்களை மாதிரி காண்றீங்களான்றதுக்கு புள்ளி இல்லை, அது எப்பவுமே புள்ளி இல்லை, விடைக்குத்தான் புள்ளி. அது ரெண்டுமே சரி, இதுவும் சரியானது. பிறகு இந்த வித்தியாசம் காண்றதுக்காக எந்த விதமான புள்ளியும் வழங்கப்படையில.
இந்த ஒப்பிடுறதுக்கு மட்டும்தான் இந்த பதினைந்து பாகை மாறியும் ஒப்பிட்டிருக்கலாம். இதுல நான் ஒப்பிட்ட மாதிரி ஒப்பிடாம பதினைந்து பாகையை விட பதினைந்து பாகை பதினஞ்சு கலை என்றது பெருசு என்று மாறியும் ஒப்பிட்டிருக்கலாம். சோ இந்த ஒப்பிடுறதுக்கும் ஒப்பிடுறதுக்கு மட்டும்தான் இந்த புற புள்ளி, ஒப்பிடுறதுக்கு ஒரு புள்ளியுமா வழங்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு குறித்த இந்த வினாவுக்கு பத்துக்கு நீங்க எத்தனை பெற்று கொண்டிருக்கீங்க அப்படின்றத பதிவிடுவோம்.